ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் திருமண வாழ்க்கை, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு கல்வி எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவறிட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போவே நமது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கு உண்டான லிங்கை வந்து கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்கள் நண்பர்களுமே அவங்க ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நண்பர்களே, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போறதுக்கு முன்னாடி சித்தர்கள் வாக்கின்படி அனைவருமே வந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ள அனைவரையும் கேட்டுக்கொண்டு ராசி பலன்களுக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 2023ஆம் வருடங்க. இது தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் வியாழக்கிழமை. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பூமிகாரகனாகிய 5 குடைய செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக யோகமான ஒரு அமைப்புங்க. 11ஆம் இடத்தில் இன்றைய தினம் செவ்வாய் பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதன் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு பூமி சம்பந்தமான அனைத்து விஷயங்களிலும் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்குங்க. பூமி சம்பந்தமான தொழில் யார் பண்றீங்களோ அது விவசாயமாக இருக்கலாம், அல்லது மணல் விற்பனை, மண் சம்பந்தமான பானை போன்றவற்றை செய்பவர்களாக இருக்கலாம். உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் பூமி சம்பந்தமாக எந்த விதமான விஷயங்களும் இப்போ உங்களுக்கு அதிகமான லாபத்தை ஏற்படுத்தி தரும் என்பதால் பூமி சம்பந்தமான தொழில் புரியவங்களுக்கு யோகமான ஒரு நாள் இன்னைக்கு அமையுங்க. விவசாயம் செழிப்பாக நல்ல லாபத்தை உங்களுக்கு ஈட்டி தரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. பெரும்பாலான காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால அதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுங்க. சொத்துக்களை வாங்கவும் விற்கவும் உகந்த நாள் இன்றைய தினங்க. உங்களது உடல் ஆரோக்கியமும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனால் இன்றைய தினம் சில குடும்ப உறுப்பினர்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் செலவாகலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. குடும்ப வாழ்க்கைக்கு நீங்கள் முறையாக கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பரான ஒரு நாள் அமையும். வியாபாரிகளுக்கு அதிகமான வளர்ச்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு வியாபாரத்தில் இருக்கு.
வியாபாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கும் இன்றைய தினம் கண்டிப்பாக நல்ல ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய வகையில் உங்கள் அலுவலக பணிகளில் நீங்கள் இருப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு இன்னைக்கு பெருகும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மீது நீங்கள் எவ்வளவு அக்கறை வச்சிருக்கீங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் முடிந்தவரை உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள். இல்லைன்னா அவர் உங்கள் மேல கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ரொமான்ஸுக்கு இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். உங்களுடைய ஈவினிங் டைமை உங்கள் மனம் கவர்ந்த காதலரோட ஸ்பெண்ட் பண்றதுக்காக நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையுங்க. தொழிலில் அதிகமான லாபங்கள் ஈட்டக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தொழிலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. உங்களுக்கு சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு அமையும். மரியாதையும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யறதன் மூலமாக உங்களுக்கு புகழ் கூடக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே ஒருவரை ஒருவர் நல்ல புரிதலுடன் ஒருவருக்கொருவர் உணர்வுபூர்வமாக கரையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. எனவே இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களை இல்லம் தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உறவினர்கள் வழியில கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் உங்களுக்கு அதிகமாகலாம். தொழில் முன்னேற்றத்திற்காக நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு இன்றைக்கு தொலைபேசியில வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு. அரசியல்வாதிகள் போன்ற விஐபிகள் மூலமாகவும் உங்களுக்கு சில அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, ஒரு பொதுவான நமது rasi palangal நல்ல ஒரு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதலாக ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, அந்த வீடியோ உங்களுக்கு டெய்லியும் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரணும் இல்லையா? அதுக்காக இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருங்க. கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். ஆனால் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த லாபமான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு அமையும். உங்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவிகள் முதற்கொண்டு பணம் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க நண்பர்களே. கேட்ட கடன் இடத்துல கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் திருமணம் குறித்த அல்லது இதர சுபகாரியம் குறித்த எண்ணங்கள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை, சுபகாரியம் குறித்த முயற்சிகளை இப்பொழுது தாராளமாக மேற்கொள்ளுங்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இப்பொழுது புதுசா நகை நட்டு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமா இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உணவு சார்ந்த விஷயங்கள்ல புதுசு புதுசா நிறைய சாப்பிடணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு ஈடுபடக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள்லாம் இப்போ உங்களுக்கு குறையிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் சிறப்பான நிலையில் கைக்கு வரக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தன்னம்பிக்கை மனசுல கண்டிப்பா இன்னைக்கு வேணும். தன்னம்பிக்கை தான் உங்களுடைய மூன்றாவது கைங்கிறத மறந்துடாதீங்க. கலகலப்பா இன்னைக்கு பேசுவீங்க. அதன் மூலமாக புதிய நண்பர்கள் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. ஆனா நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரலாம். அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா நல்ல நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஆனா என்னன்னு தெரியல, எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்கக்கூடிய தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி உங்க லைக்கை நீங்க தெரிவிக்கலாம். இதன் மூலமாக நமது வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்றத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாகவும் அது அமையும் நண்பர்களே. உங்க நண்பர்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசி நண்பர்களாக இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்க நண்பர்கள் நீங்க ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க அவங்க ராசி பலன்களை அவங்க அவங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கூட உங்க நண்பர்களுடைய ராசி பலன்கள் அல்லது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோட இணைந்திருங்கள் நண்பர்களே. அது ரொம்ப அவசியம். உங்களது பொன்னான கருத்துக்களும் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.